அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது திரு விஜய் அவர்கள் இனிமே தக்க வச்சுட்டா உண்டு. பட் இந்த எலெக்ஷன்ல அவர் ஏடிஎம்கே கூட போனார் அப்படின்னா அவருக்கு வந்து ஸ்ட்ரைக்கிங் ரேட் அதிகமாக இருக்கும். அவருக்கு உத்தரவாதமான வெற்றிக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவர் வந்து எதிர்கட்சியாக கூட வரலாம். ஏன்னா இப்போ திமுகவுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நம்ம பார்த்தோம், தேமுதிக அதிமுக கூட்டணி வச்சல திமுக மூன்றாம் இடம் போச்சு. இல்ல அது சரி வரா சார், எப்படி சார் ஒரு தீமைக்கு ரெண்டு இன்னொரு தீமை சரியாகாதுன்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்ப அந்த பக்கம் போயிட்டு அவங்க சேரலாம். அது ஒரு நல்ல மாற்று முகமா இருக்கும். அப்ப அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியாது, எம்எல்ஏ வாங்க முடியுமான்னு தெரியாது. ஆனா ஒரு நல்ல ஒரு இது வரைக்கும் காணாத ஒரு எதிர்கட்சியோட ஓட்டு சீக்கிரம் நீங்க சொன்ன ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் ஓட்டு வரலாம். ஏன்னா இவருக்கு ஒரு பத்து பர்சன்ட் இருக்குன்னு நம்புறாங்க, இவருக்கு ஒரு எட்டு பர்சன்ட் வாங்கி வச்சிருக்காரு. இந்த பதினெட்டுல சேரும்போது பதினஞ்சா குறையலாம், இருபதா கூடலாம். உங்களுக்கு புரியல, ரெண்டு வாய்ப்புமே இருக்கு. அது we can wait and watch. But ஒரு நல்ல அமைப்பா இருக்கும்ல. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல கரெக்டாக பத்து வருஷம் முன்னாடி அஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கினாங்க. அப்ப இந்த கூட்டணி வெறும் ரெண்டு கட்சி மட்டும் சேர்ந்துட்டு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுனா பெரிய மாற்றம் இல்லை. அப்ப அந்த மாதிரி ஒரு அவர் தனியா நின்று நான் மட்டும் சீமானும் கிடையாது ஏடிஎம்கே கிடையாதுன்னா டிசாஸ்டர். திரு விஜயால் ஜெயிப்பாரான்னு சொல்ல முடியாது. சீமானும் இவருன்னாங்கன்னா பெரிய டாக் ஏற்படும். உங்களை மாதிரி ஊடகங்களுக்கு நல்ல தம்ப்நெயில் கிடைக்கும். ரெண்டு பேரும் இவர் ஃபேஸ் இவர் பிரெயின், இவர் ஃபேஸ் இவர் பேச்சு அடிச்சு துவம்சம் பண்ணி போறோம். இவரை பார்க்க அவ்வளோ கூட்டம், இவர் பேச்சை கேட்க அவ்வளோ கூட்டம்னு ஜே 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 ஜேன்னு இருக்கும். ஊடகங்களுக்கு பூரா தம்ப்நெயில் கிடைக்கும். ஒவ்வொரு மேட்டராக கண்டுபிடிப்பா சூப்பராக இருக்கும். அப்போ வந்து ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பிம்பம் கிடைக்கும். ஜெயிக்க போகிறது இல்லை, ஆனால் ஒரு நல்ல ஒரு ஒரு ஓட் பர்சன்டேஜ் வந்து வாங்குவாங்க, ஒரு கன்சல்டேஷன் கிடைக்கும். ஏடிஎம்கே கூட வந்துட்டாரா வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சா உத்தரவாதமாக ஜெயிச்சிருவாங்க. அந்த இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.